குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது சக்தி பீடம் வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் ரிஷபராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது பலன்களை நாம் இன்றைய பதிவில் காண்போம். நேயர்களே, உங்களுடைய பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம உங்களுடைய கிரக நிலைகள் அந்த ரிஷபத்திற்கு எப்படி இருக்கு, கிரகங்கள் எங்கெங்கே இருக்குன்றதை பார்த்துருவோம். உங்களுடைய ராசியிலேயே நான்கு கிரக கூட்டு சேர்க்கை ஏற்படுது. குரு, சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் அமர்வு ஏற்படுது. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான ராசியினுடைய அதிபதி சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் வலுப்பெற்றிருக்கிறது ஒரு நன்மை. உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் கன்னியில் கேது பகவான் இருக்காரு. பத்தாம் இடமான கும்பத்தில் சனீஸ்வரன் இருக்காரு. பதினொன்றாம் இடமான மீனத்தில் ராகு மற்றும் செவ்வாய் பகவான் இருக்காங்க. இதுதான் உங்களுக்கான இந்த மாதத்திற்கான கிரகநிலை. இப்போ உங்களுக்கான பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு முதல் வாரம் மட்டும் தேவையற்ற குழப்பங்கள் மனசில் அடிக்கடி வந்து போகும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள் சார்ந்து சில குழப்பமான சூழல்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களாலையும் மனக்குழப்பம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக இருக்கும். பணப்பிரச்சனையும் அவ்வப்போது வந்து இந்த குழப்பத்திற்கு அதிகமான ஒரு ஒரு துணையாக நின்று குழப்பத்தை அதிகப்படுத்துறதுக்கான வழியை பார்க்கும். இது வந்து முதல் வாரம் மட்டும். இரண்டாவது வாரத்திலிருந்து சிறப்பான ஒரு அமைப்புகள் உங்களுக்கு இருக்குது. இந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கிடும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள், குடும்ப பிரச்சனை, பணப்பிரச்சனை இது எல்லாமே இந்த இரண்டாவது வாரத்திலேருந்து உங்களுக்கு நிச்சயமாக மாறிடும். ஏன்னா உங்களுடைய ராசியில் நான்கு கிரக சேர்க்கை அமைப்பு இருக்கிறதுனால தான் இந்த குழப்பங்கள் இருக்குன்னு சொன்னேன். அது முதல் வாரத்திலேயே விலகிடுது. அதே போல் உங்கள் ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. அவர் வந்து லாப மற்றும் அஷ்டமாதிபதியாக வர்றாரு. இந்த குரு பகவான் வருஷம் ஃபுல்லாக இருந்தாலும் நம்ம இந்த மாதத்துக்கான பலன்களை எடுத்துக்கிட்டோம்னா அவர் அஷ்டமாதிபதியாக வர்றதுனால தலைப்பகுதியில் அடிக்கடி வலி ஏற்படுறது, ஒத்த தலைவலி, சிலருக்கு வந்துட்டு இந்த பல் எகிறுகள் இருக்குல்ல அந்த சைடில் வலி, சொத்தப்பல்னால வலி, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே மாதிரி நீர் கோர்த்துக்கிறது தலையில், இந்த மாதிரி பிரச்சனைகளும் ஏற்படலாம். சூடு அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா இந்த கண்ணில் வந்து சூடு அதிகமாகி அந்த செவந்து போய் கண்ணில் தண்ணி வர மாதிரியான அமைப்பெல்லாம் வரும்ல, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் பார்த்துக்குங்க. நிறைய இளநீர்லாம் குடிங்க, நிறைய நல்ல குளிர்மையான உணவுகளை பயன்படுத்துங்க. இது வந்து இந்த குரு அஷ்டமாதிபதியாக இருந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறனால இது இந்த மாதம் முழுமைக்கும் இப்படி.
இவர் எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால சில நேரங்களில் எதிர்பாராத தவறான ஒரு கண்ணோட்டத்தையும் தப்பு தப்பான விஷயங்கள் மேலே நாட்டத்தையும் சரியான விஷயங்களுக்கு நம்ம தப்பாக நினச்சிக்கிட்டு கரெக்டாக ரியாக்ட் பண்ணாமல் விடுறது, குழப்பமான சூழல் இது ஏற்படும். பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கை சார்ந்து நல்ல ஒரு தெளிவான ஒரு ஒரு சிறப்பான முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் உங்களுடைய மூளையில் ஏற்படாது. இது வந்து அந்த அந்த மாதம் முழுக்க நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய பிரச்சனை. காரணம், குரு எட்டாம் இடத்து அதிபதியாக இருக்கிறதுனால, லக்னம் உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால. அதாவது முதல் வாரம் மட்டும் குழப்பங்கள் நிறையா இருக்குன்னு சொன்னலையா, அது மற்றவர்களால் ஏற்படக்கூடிய குழப்பம். இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த மாதம் முழுக்க இருக்கும்னு சொல்கிறது, அது வந்து உங்கள் நீங்கள் வெளியில் இருக்கவங்களால வர பிரச்சனை இல்லை, உங்கள் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கக்கூடிய எண்ணங்களால், சில காரியங்களால், சில விஷயங்களால் உங்களுக்கு வரக்கூடிய குழப்பத்தை தான் நான் சொல்கிறது. அது இந்த மாதம் முழுக்க இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சரி, உயர்கல்வி சார்ந்து ஏதாவது முயற்சிகள் எடுத்தீங்கன்னா, புதுசாக வேலை வாங்குறதுக்கு அல்லது புதுசாக வேலை பார்க்குறதுக்காக ஏதாவது பெரிய கம்பெனிக்காக ட்ரைனிங் எடுத்துகிட்டு இன்டர்வியூ போகிறது, அந்த மாதிரியான வேலைகள் செய்கிறீங்கன்னா அதில் ஓரளவுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறவங்க உங்களுக்கான பொருளாதார லாப வசதிகள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் நிச்சயமாக ஸ்டார்ட் பண்ணலாம். லாப அதிபதி லக்னத்தில் இருக்கிறது சிறப்பு. லக்னத்தில் ராகு அமர்ந்திருப்பதும் சிற அதாவது லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறதும் சிறப்பு. ஸோ இது ரிஷப ராசி லக்ன நேயர்களுக்கு தொழில் வளர்ச்சி, தொழிலுக்கான முன்னேற்றம். ஆல்ரெடி தொழில் பண்ணிருக்கீங்கன்னா அதில் ஒரு அதில் ஒரு சக்ஸஸ் கிடைக்கிறது. இல்லை புதுசாக பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டு, நல்ல ஃபைனான்ஸ் ஹெல்ப்பெல்லாம் கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். பாக்யாதிபதி மற்றும் கர்மாதிபதியாக வரக்கூடிய சனி பத்தாம் இடமான தசம கேந்திரத்தில் அமர்ந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. இது பொதுவாகவே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த லட்சியத்தின் மேலே பெரிய பிடிப்பு ஏற்படுறதுக்கான வழிவகுக்கும். ஏதோ ஒரு இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்தது என்னவோ, ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் ஏதாவது ஒன்று லைஃப்பில் அச்சீவ் பண்ணணும், ஒரு பெரிய ஸ்டெப் எடுக்கணும், ஒரு ஒரு கோயில் கட்டணும், ஒரு கோயிலுக்கான ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணணும், ஒரு நல்ல ஆர்ஃபனேஜ் பார்க்கணும், ஆர்ஃபனேஜை தத்து எடுக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல காரியம், ஒரு உயர்ந்த லட்சியம், அந்த மாதிரி ஒன்று மனசுக்குள்ளே வச்சுட்டு அதை நோக்கி நீங்கள் உங்களுடைய எஃபர்ட்ஸ் போடக்கூடிய அந்த அமைப்புகள் இப்போது உங்களுக்கு ஏற்படும். விரையாதிபதி விரயஸ்தானத்தில் இருந்தாலும் கூட நல்ல தூக்கம் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படாது. அதாவது தூக்கமே இருக்காதான்னு கேட்டால் இருக்கும். ஆனால் ஏதாவது காரணத்துக்காக நேரமாக எந்திரிக்கிறது, டக்குன்னு எந்திரிக்கிறது, ஒரு ஏதாவது ஒன்று இந்த மாதிரி உங்களுக்கு அடிக்கடி தூக்கத்தினுடைய அந்த அமைப்புன்றது கொஞ்சம் குறையும். நல்லா அப்படியே படுத்திங்கனாலும் தூங்குறதுக்கு டைமே கிடைச்சாலும் நீங்களாவே ஏதாவது காரணத்துக்காக, இயற்கை உபாதைகள் காரணமாக அல்லது வேறு ஏதாவது காரணத்துக்காக கொஞ்சம் நேரமாகவே எழுந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தூக்கம் வராமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும்.
கல்வி அமைப்பை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசி லக்னக்காரங்களுக்கு கல்வி சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் கல்வியில் அதிக முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் அதுக்கு தகுந்த எஃபர்ட் கிடைக்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்காக படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா, அல்லது வேறு ஏதாவது கல்லூரிகளில் சீட் கிடைக்கிறதுக்காக எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா, க நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் உங்களுக்கு அதுக்கான சக்ஸஸ் கிடைக்கும். காரணம் என்னென்னா, சனி நான்காம் வீட்டை கல்வி ஸ்தானத்தை பார்க்கறதுனால சனி எப்பயுமே ஒரு வீட்டை பார்த்தாருன்னா அந்த வீட்டுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் அவர் பலன் கொடுப்பாரு. உழைப்பு இல்லாமல் சும்மா நான் பெரிய படிப்பாளி, நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தினால எதிர்பார்த்த மார்க்கு கொஞ்சம் கூட எதிர்பார்த்த மாதிரி வராமல் போயிடும். சற்று கவனம். ஆனால் கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் உண்டு. அதே போல் பொருளாதார வளர்ச்சிகளில் இந்த மாதம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்குங்க. ஏன்னா மாதத்தின் முதல் வாரத்துக்கு பிறகு தன அதிபதி தனஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. லாபஸ்தானத்தில் ராகு, லாப அதிபதி உங்கள் லக்னத்திலே இருக்காரு. இது எல்லாமே பொருளாதார அமைப்புகள் திருப்திகரமாக இருக்குன்றதை உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். அதே போல் தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் தொழில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணாலும் சரி, வேறு வெளி இடத்துல வேலை பார்க்குறது, ஐடி தொழில், இந்த மாதிரி வேறு ஏதாவது டெக்னிக்கல் வேலையில் இருக்கிறவங்க எதாக இருந்தாலும், அரசு துறைகளில் இருக்கவங்களா இருந்தாலும் தொழில் நல்லாயிருக்கும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம் பத்தாம் வீட்டில் ஏற்படுறதுனால தொழில் நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். பயப்பட வேண்டாம். புதுசாக வேலைக்காக ட்ரை பண்ணிட்டுருக்கூடிய நபர்களாக இருந்தாலும் வேலை உங்களுக்கு நல்ல கரெக்டான டைமில் கிடச்சி வாக்கு பலிதம் இருக்குங்க. உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை ஏற்படும். உங்களுடைய சொல், நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறது எல்லாமே சிறப்பாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சியும் திருப்திகரமாக இருக்கும். கையில் காசு புழங்குறதெல்லாம் எதுவும் குறையெல்லாம் இருக்காது. நிச்சயமாக பணத்துக்கு தட்டுப்பாடு வராது. தேவைக்கு கண்டிப்பாக பணம் கையில் உங்களுக்கு இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. குடும்ப உறுப்பு உறுப்பினர்களையும் உறவுகளையும் பொறுத்த வரைக்கும் முதல் வாரம் குழப்பங்கள் அவர்களால் ஏற்பட்டாலும் கூட பிற்பகுதியில் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதனால் அதிலலாம் உங்களுக்கு எந்த விதமான குழப்பங்களும் தேவை இல்லை. ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ மார்க்கெட்டிங், ஜோதிடம், ஆராய்ச்சி, கணிதத்துறை, ஆடிட்டிங், இந்த மாதிரி துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அஞ்சில் கேது இருக்கிறதுனால, ஐந்தாம் இடம் கேதுவால் இது பண்ணப்படுறதுனால, அதாவது கேதுவுடைய கண்ட்ரோல் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய தொழிலில் மற்றவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு பார்த்து கொஞ்சம் ஹெல்பிங் டெண்டன்சியோட வேலை பார்க்கும்போது நல்லது. அதே மாதிரி டெய்லி காலைல வேலைக்கு போகும்போது இரு விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு போகிறது உங்கள் தொழிலை மேம்படுத்தும். மற்றபடி ரொம்ப சுயநலமாகவும் சட்ட விரோதமாகவும் பேராசையோடவும் குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும்னு உங்கள் தொழிலில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் நினச்சிங்கன்னா கேதுவால் மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும். அதனால் பார்த்து எச்சரிக்கையாக இருங்க. கலைத்துறை பொறுத்த வரைக்கும் கலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் செய்கிற கலை, உங்களுடைய தொழில் அதுவாகவே இருக்கிற பட்சத்தில் இது வந்து cinema, music, dance, artist, drawing, இந்த மாதிரி எந்த கலையாக இருந்தாலும், எடிட்டிங்கு, ஃபோட்டோகிராஃபி, இந்த மாதிரி கலைகள் எதுவாக இருந்தாலும் அந்த கலைகளில் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் ஏற்படும். குழந்தைங்களாக இருந்தாலும் டான்ஸ் கற்றுக்கிறது, மியூசிக் கற்றுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை முயற்சி எடுத்தால் அதில் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். அதே போல் கடன் பொறுத்த வரைக்கும் கடன் அமைப்புகள் உங்களுக்கு குறையும். கடன் தொல்லைகளால் பாதிக்கப்பட்ட ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதம் ஒரு சின்ன ரிலீஃப்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதனால் பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கடன், அந்த ஜாதகத்தோட தசபுக்தி போன்ற அமைப்புகளை பார்த்துக்கிட்டு இதை வந்து நீங்கள் ஒரு முடிவுக்கு வர்றது நல்லது. கணவன் மனைவி உறவுகளில் பாதிப்புகள் பெருசாக இருக்காதுங்க. இருந்தாலும் அவ்வப்போது சின்ன சின்ன ஏமாற்றங்களும் சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன மன வலிகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்குங்க. அதனால் ஏன்னா ஜென்ம குரு இருக்கார் இல்லையா, அவர் ஏழாம் வீட்டை பார்க்குறார் இல்லையா, அவ்வப்போது சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பயப்பட வேண்டாம். ஆரோக்கியம் நிச்சயமாக அதிகரித்தாலும் கூட தன்னம்பிக்கை கொஞ்சம் இந்த மாதம் குறைவாக தான் இருக்குங்க. அதனால் உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, இறைவனுடைய அந்த பக்தி, அந்த மாதிரி விஷயங்கள் அதிகம் கவனம் செலுத்துறது, மெடிடேட் பண்ணுறது, யோகா பண்ணுறது, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது தன்னம்பிக்கை சற்று அதிகரிக்கும் நேயர்களே. மற்றபடி இந்த மாதம் சிறப்பாக இருக்குங்க. சின்ன சின்ன இஷ்யூஸ் மட்டும்தான். அஷ்டமாதிபதி குரு ராசியில் இருக்கிறத தவிர மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. பிள்ளைகளால் இந்த மாதம் நல்ல ஒரு அமைப்புகள் ஏற்படும். இருந்தாலும் சின்ன சின்ன உடல்நல குறைகள் அவங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்குங்க. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். அனுகூலமான எண்கள் ஆறு, பதினஞ்சு, இருபத்தி நாலு. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசைகள் மேற்கு மற்றும் தென்மேற்கு திசை. உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கான பொதுவான பலன்களை துறை ரீதியாக நம்ம விரிவாக பார்த்தோம். பரிகாரங்களும் நம்ம நிறைய பார்த்தோம். இதில் நாங்கள் இதில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்து உங்களுடைய வாய்ப்புகளை பெருக்கி பிரச்சனைகளை சுருக்கி வாழ்வாங்கு வளமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். உங்களுக்கு எங்ககிட்ட ஜாதகம் அல்லது நியூமராலஜி அல்லது கைரேகை கன்சல்டேஷன் பண்ணணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் மற்றும் ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் கீழே ஸ்க்ரோலிங்லேயும் வரக்கூடிய நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான பலன்களை நாம் தரலாம். உங்களுக்கு ஜாதகம் கையால் எழுதணும் அப்படின்னாலோ, பிடிஎஃப் வடிவில் ஜாதகம் வேணும்னாலோ அதற்கும் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது இந்த அலைபேசி எண்ணிலோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் தயவு செய்து கீழே கமெண்ட்டில் எந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சு, எது உங்களுக்கு செட் ஆகுதுன்றதை பதிவு பண்ணுங்கள். செட் ஆகலைனாலும் பரவாயில்ல, அதையாவது பதிவில் சொல்லுங்கள். ஸோ that மற்ற நேயர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள்வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.